ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வழக்கறிஞர்கள் கருப்பு கோட் அணிவது ஏன், காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் எப்போதும் கருப்பு நிற கோட் அணிந்து நடக்கும் பாரம்பரியத்தை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். இதற்கு முக்கிய காரணம் கருப்பு நிற அதிகாரம், வலிமை மற்றும் பணிவை பிரதிநிதித்துவப்படுத்தும் தன்மை கொண்டது. நீதிக்காக உரிமை மற்றும் பொறுப்புடன் செயல்பட வேண்டிய வக்கீல்களும் நீதிபதிகளும் இந்த ஆடையை அணிகின்றனர். இதன் வரலாறும் தனித்துவமானது. 1327ஆம் ஆண்டில் எட்வர்ட் மூன்றாம் ராஜாவின் காலத்தில் வழக்கறிஞர் தொழில் ஆரம்பிக்கப்பட்ட போது முதலில் தங்க சிவப்பு மற்றும் பழுப்பு நிற ஆடைகள் அணிந்திருந்தனர். 1637இல் பொதுமக்களிடம் இருந்து வித்தியாசமாக தோன்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக உடைகள் மாற்றப்பட்டன. 17ஆம் நூற்றாண்டில் இருந்து வழக்கறிஞர்கள் நீளமான கருப்பு கோட் அணிய ஆரம்பித்து வருகின்றனர். 1694இல் பிரிட்டனில் ராணி மேரி மரணத்தை அனுசரித்து அவரது கணவர் வில்லியம் அனைத்து நீதிபதிகளும் மற்றும் வழக்கறிஞர்களும் துக்க விசாரிப்பில் கருப்பு கோட்டில் வர வேண்டும் என்று ஒப்புதல் வழங்கினார். இதனால்தான் வழக்கறிஞர்கள் இன்று நீதிமன்றத்தில் கருப்பு கோட் அணிந்து நடப்பது ஒரு பாரம்பரியமாகவும் அதிகாரத்தின் சின்னமாக நிலைத்திருக்கிறது. அதாவது ஸோ கருப்பு கோட் எதுக்கு அணிகிறாங்க அப்படிங்கிறது இந்த தகவலில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.